Welcome to Sebosa Software Services. இந்த வீடியோவில் நம்ம இந்த flipkart.comங்கிற வெப்சைட்லேருந்து எப்படி earn பண்ணலாங்கிறத பார்க்கலாம். எல்லாருக்குமே இந்த flipkart.com தெரிஞ்சிருக்கும். இதில் நமக்கு தேவையான ப்ராடக்ட் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ண முடியும். இந்த வெப்சைட் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இதில் எப்படி earn பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட ப்ராடக்ட்டை நம்ம சேல்ஸ் பண்ணி கொடுக்கலாம். சேல்ஸ் அப்படின்னா இந்த ப்ராடக்ட்டை வாங்கி விற்கிறது கிடையாது. இந்த வெப்சைட்டோட ப்ராடக்ட் எல்லாமே ஆன்லைன் மூலமாகவே மற்றவங்களுக்கு நம்ம சேல்ஸ் பண்ணுறது. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வெப்சைட் வச்சுருக்கோம் அப்படின்னா வெப்சைட்டில் இந்த flipkart.comோட அட்வர்டைஸ்மெண்ட் பேனர்லாம் டிஸ்பிளே பண்ணலாம். நம்ம வெப்சைட்டுக்கு வர வியூவர்ஸ் அந்த பேனர் மூலமாக flipkart.comல ஏதாவது ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா அதுக்கான கமிஷன் நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா பர்டிகுலர் ப்ராடக்ட்டை நம்ம ப்ரொமோட் பண்ணுறதுக்கு அந்த ப்ராடக்ட்டோட லிங்க் எடுத்துகிட்டு நம்மளோட சோஷியல் மீடியா, அதாவது ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், யாஹூ ஆன்சர்ஸ், நம்ம உங்களோட கூகுள் ப்ளஸ், இந்த மாதிரி சோஷியல் மீடியா பேஜஸ் மூலமாகவும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணலாம், இமெயில் அனுப்பலாம், மெசேஜ் பண்ணலாம், ஸோ இப்போ வாட்ஸ்அப் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு ப்ராடக்டோட லிங்க்கை நீங்கள் மற்றவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணலாம். இப்போ நம்ம அனுப்பக்கூடிய லிங்க்ல இருந்தோ இல்லை நம்ம வெப்சைட்டில் டிஸ்பிளே பண்ணக்கூடிய அந்த வெப்சைட் அட்வர்டைஸ்மெண்ட் பேனர்ஸ்லேருந்தோ சேல்ஸ் நடந்ததுன்னா கண்டிப்பாக அதுக்கான கமிஷன் நமக்கு கிடைக்கும். இந்த flipkart.comல அந்த ஆப்ஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வெப்சைட் நல்லா ஃபுல்லாக இப்படி ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா கடைசி வரணும். கடைசியாக வந்தீங்க அப்படின்னா இதுக்கான ஆப்ஷன் அவங்களே கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், அஃபிலியேட் ப்ரோக்ராம். இந்த அஃபிலியேட் ப்ரோக்ராம் தான் அந்த ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணக்கூடிய சேல்ஸ் பார்ட்னர்னு சொல்லுவோம். இந்த அஃபிலியேட் ப்ரோக்ராம்ங்கிறத ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஜாயின் now for free. இதில் ஃப்ரீயாக தான் ஜாயின் பண்ண போகிறோம். இதுக்கு பணம்லாம் இது கட்ட தேவையில்லை. இதில் ஜாயின் பண்ணிவிட்டு இவங்களோட ப்ராடக்ட் நம்ம சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா எவ்வளோ கமிஷன் தரதா அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். Books, e books, mobiles, computers, toys, cameras இந்த மாதிரி சேல் பண்ணும்போது மினிமம் 4%லேருந்து மேக்ஸிமம் 20% வரைக்கும் நமக்கு கமிஷனாக கிடைக்கும். இதில் ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட்டை எப்படி நம்ம அக்கௌண்ட்டுக்கு வாங்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக வாங்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக நம்ம பேங்க்குக்கு அக்கௌண்ட்டில் மாற்றிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கிஃப்ட் வவுச்சர்ஸ், அதாவது நீங்கள் திருப்பியும் flipkartல ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது இதில் நம்ம ஏர்ன் பண்ண அமௌண்ட்டை தாராளமாக நீங்கள் கிஃப்ட் கூப்பனாக கழிச்சிக்கலாம். ஸோ ரெண்டு விதமாக இந்த flipkart.comல ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணுறதுலேருந்து நம்ம ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட்டை எடுத்துக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், வெப்சைட் மூலமாக எப்படி இந்த ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணலாங்க இருக்குது ஒரு வெப்சைட் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் தெரிஞ்ச வெப்சைட் தான். இங்கே பாருங்கள், dinakaran.com. இது வந்து நியூஸ் போர்ட்டல். எல்லாருக்குமே dinakaran.comங்கிற வெப்சைட் தெரிஞ்சிருக்கும். இந்த dinakaran.comல இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு flipkartோட அட்வர்டைஸ்மெண்ட் காமிக்கிறேன். இங்கே இருக்குது பாருங்கள் flipkartோட ஆடு.
இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா Flipkart ஆடு டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் நான் உங்களுக்கு கீழே காமிச்சேன், இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது பார்த்தீங்களா Flipkartோட ஆடு. ஸோ இந்த Dinakaran.com வெப்சைட்டுக்கும் இந்த Flipkartடுக்கும் என்ன சம்மந்தம்? பட் ஆனால் இந்த Dinakaran.comல இந்த Flipkartோட ஆடை போட்டிருக்காங்க. இந்த Dinakaran.comல வர எல்லாருமே நியூஸ் படிக்கிறதுக்காக தான் வராங்களே தவிர இந்த Flipkartோட ஆடை பார்க்குறதுக்காக இல்லை. இங்கே வரவங்க இந்த நியூஸை படிச்சுட்டு மேபி இந்த ஆடை பார்த்துட்டு இதில் வந்து இந்த ப்ராடக்ட் நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணுறாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க இந்த flipkart.com website தான் போவாங்க. இந்த மாதிரி இந்த Dinakaran.comக்கு வர ஒரு ஒருத்தரும் இந்த பேனர்லேருந்து flipkart.com வந்து இந்த ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணினாங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணக்கான கமிஷன் இந்த Dinakaran.com கிடைக்கும். இதே போல் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்க நம்மளோட ஓன் பிளாக், அதாவது ஃப்ரீ வெப்சைட்லேயோ இல்லை உங்களோட ஓன் வெப்சைட்லேயோ இந்த மாதிரி Flipkartோட அட்வர்டைஸ்மெண்ட்லாம் டிஸ்பிளே பண்ணிவிட்டு சேல்ஸ் பண்ணுறது மூலமாக நீங்கள் ஈஸியாக ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இது போல் வர வீடியோஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா அது எப்படி வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும், எப்படி ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணணும்லாம் பார்க்கலாம். இது மாதிரியான ஆன்லைன் ஜாப்ஸ்க்கான டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.